இதாக வந்தீத்தவ நோட ஏன் நோட்வா மல்லமா ஏன் மக்களேட ஓலி யாக்க இதே மாத்தி அவங்க ஒன் அவ்ரா முந்திர் தாஹ்ன மல்லம்மா சங்கரமா யாக்க இதே மாத்திட ஓலத்த కేసర నేను జోగంటి జయమ్మ జయమ్మ ముంజా జయర్మీగా ఇక జయర్ మనకు ಎವ ಏನ ರೊಟ್ಟಿ ಮಾಡಿಲ್ಲ ಅಂತ ಇವಿಸ್ ರೊಟ್ಟಿ ಅಂದ ಮುಳಗಾಯಿ ಎಣಗಾಯಿ ಮಾಡಿದ್ಯಾ ಒಂದೆರಡು ರೊಟ್ಟಿ ಇರೋ ತಿಂದ ಬರ್ಬಾ ಅಂತಂದ ಕರ್ಕೊಂಡ ಹೋಗ್ಲ ಇದಳ್ ನನ್ಸ್ಕೊಂಡು ಆ ಹೂ ಹೂ ಒಂದ ಹೊರಡ ಕಚಿತ್ತ ಅದ್ಕಾಕಿ ಬಾರೇವಾ ಆಯ್ಕೆ ನಿಮ್ಮತ್ತಿದ ಇರೋದ ಅಕಿ ಕತಿ ಬಾ ಅಂದ್ಯಾಡ್ ರೊಟ್ಟಿ ಇರೋ ತಿಂದ ಬರ್ಬಾ ಅಂತಂದ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಯಾಣ ಈಡ್ ಕಶ್ವಿ ಅಕ್ಕ ಕಳಿಸ್ತಿಲಿ ಆ ಶಿವಮ್ಮ ಅದೇವಾ ಕುಂಟಗ ಶಿವಮ್ ದಾರ ಅವ್ರ ಬಾಗದಾಗ ಐತಿ ಹೋಗ್ಲಿ ಬಾ ಕಾಶ್ಮೀ ತುಕೊಂಬ ಅಂತಂದ ಅಂತ அே ிதவரெல்லா சாச்சி கட் தா கடாத மணி அதுக்கெல்லாம் உட்காழ்து உட்கா எண்ணென்ன மத்திய வட்டி நோடில அது முதுக்கி குண்ட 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 மொ கடத்தா கடதுவ மத்தித்துவோ அந்தந்தே யாவ இது சிங்கதர நம்ம மக்கள் கால ஆ ஓட்ட முருளின் ஜாலி கிடனேன அந்த பண்ணி మంజి మంజి మి అడ్కాశ్వికే హాలంబరాశి ఇన్న బందివా ఆ అలా మాత్కు నీన్ తింతేనో దేవరా పరమాత్మ గొత్తు நமது அடக்கி நோட்ல ஆஹ் அதுல ஆட்டி ஏ துய்யாட் அடக்கிங்க ஊடக்கமா அறிவா தமீ தமண ஏ தய நோட வழ அடக்கி உடுக மூடி கடை ஒன்ட்டியாடப்பாக்கோடீனே ஜுல நோடி ஆக்கிணம் கேஸ் ஏனாப்பாடே ஜுட்ல கம்ப் சீர் உட்கோ அது ஆதாம் அம்மா இன்னொந்தமா ம ஹிட்டுவன எஸ் ஜீவித இவன்கட்டி அன்னதங்க கழிசபடுத்த மனகு இன்னு நான் ஏக இது மாத்திங்க நெனப்பண்ணீர்வூர் மந்தி சொவ தித்தவ திவ்வா திக்குவ அவண்ட் உட்ரு ஒன் மாத் கேங்கல்பா இவா நங்க ஆனாகித் அறித்தவ இவா தவிர மனியாக அது உடுகித கொட்ட மதி ஆரம்பித்தேவ இவன முருகண்ட் நோட் மக்கள் மனியாக வந்துரோ பரிஸி ஆத்த ஏன் முடிமே சங்கரம அதுக்கெல்லாம் இதே அதுக்கே அக்கிவே ப்பா இங்க ஜாக ஜீவ் தான் நம் தங்கி நம் தங்கி நம் தங்கி அந்த விஷயங்க ஏன் சேர்த்து மார்க் அவக்க முருக்கத வாய நன்க தெளி இடசிபுடங்காடத இதன் மாக்கி விடாடத அவரக்கேவந்தீவ் நன்குட்டிவாய ஏன் மாநாருந்தா சசி கீ உடுக்கோதிகடாய பங்காருக்கு சிலர் வந்துடுவாங்க ಏನ್ ಮಾಡ್ಬಕ್ ಬಿಡಲೇ ನನಗೆ ನೋಡ್ತೇನೆ ಅದು ಹೆಣ್ಣ ಮದಿ ಮಾಡಿ ಕೊಟ್ಟ ಒಂದ್ಸರಿನು ಬರಂಗಿಲ್ಲ ಹೊಸ ಒಂದ್ಸರಿ ಹಾಳ ಬಿಡ ಬರಂಗಿಲ್ಲ ಏನ್ ಮಾಡಂಗಿಲ್ಲ ಏನ್ ಮಾಡ್ಲ ನನ್ ಕರೆಯಕ್ಕ ಹೋಗಂಗಿಲ್ಲ ಎಲ್ಲ ನಾನು ಗೌರವನ ಮಗಳ ಹಾಕಿನ ಮಗನ ಹಾಕಿನ ಅಂದಂಗ ಗೌಡಿ ಇಲ್ಲ ಮಲ್ಲಮ್ಮ ಗೌಡ್ಯರ ಐತೆ ಬಿಡ ಒಂದಾಗ ಇರ್ತತಿ ಉಣ್ಣಕ್ಷ್ಟ ಮನಿಗ್ ಬರ್ತಾನ ಅತಿಯರ Aathor yawar aadigi vinene yela baade, he, unu osu ithi butta ithu mbitte, aliyan di titlaga kunthe, me laik banmurtane, aarhe. Ha, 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 Aathor, ho. Mi yawar gawar tidati pa, henne, yawar gawar tidati, ha. Va, hotte, hasta, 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 ha, vagya wey. Aliyan wala gannu nidhra, ho, gaka kara prangila, ni nanakara, banja, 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 kanasta wey. Hene, ha. ಏ ಹುಡುಗ ಹೋಗಿ ತಂತಲ ಏ ಏನಾದಾಳೆ ಪಾಕಿ ಏನನಕೆ ಮಗ್ಳ ಇಂತವೆ ಅರ್ಧ ಜುಟ್ಲ ಕೊಣಕೆ ತಮ ಎಮ ಔರೆ ಅಲೆ ಪ್ಲಾಟ್ನಗೆ ಪ್ಲಾಟ್ನಗೆ ಬರಕೇ ಏನ ಪ್ಲಾಟ್ನಗೆ ಅಲ ಇದೆ ಅಕ ಶ್ವೇ ಸಿವಿಯರ್ ಮನಿ ಬಾಗಲಿಗೆ ಹೋಗ್ಲೇ ಐತಿ ದೊಡಗಿದನ ಐತಿ ಅಂತಂದ ನಾನು ಹೇಳಕಸೇನಿ ಎಲ್ಲ ಹೋಗಿದ್ತ ನೋ ಪ್ಲಾಟ್ಗೆ ಹೋಯಿತ ಫೋನ್ ಮಾತ್ರ ಅಡಡಕೋ ಅಂತ ಏ ಯಾರ್ ಮನೆಗೆ ದಾಣ ತಮ ಹುಡುಗ ಏಕೆ ಯಾಕೆ ಜುಟ್ಲ ಕೆ ಮಗ್ಳ ಯಾರ್ ಮನೆಗೆ ದಾಕಿ ಪ್ಲಾಟ್ನಗೆ ನಗೆನು ನಗೆನೆ ಆ ಹೊಣ್ ி அந்தச நோட இன்னும் வந்தா யப்பாக்கி தீனா ஓடல எக்கிற

அந்த காய் வந்து கபுரில அப்டிரா நம்ம அக்கா முழ நர்ஸ்க்கே வடக்கி தனி நான கீளி முட்கண்ட அந்த கபு ஒபுரா இல்லி குத்து விடத்திவா ஏதோ மனியாக நல்ல அடக்கி அடக்காஷ்வீன சைப்பா இது அடக்க நான்டு கெப்டி தக்க ஆஹ் இங்க கொஜா மூட நன்காய முருடாக்கம் அக்கே ஆக்தோட டங்கி முருட் தடிமே தடி முரு கொடுத்தேவ தவத்திரமா இன்னொரு ஏன் அந்தவா இவா ச்சலு மா நம்ம தவறவா ஆஹ் ஆஹ் கடை அட் ஆட்கொந்துவாட்கொத்த நம்ம மக்கன் கூட்ட மாதிரி கடுபிட் கல் கல் கல அதே அமலவா ஆஹ் அடக்கி ஜீவன இல்லாந்திர நடித்த வ தருவ தம்ம இல் திவ அல்டத்தாடு பிச்சன் தல அது மறுவ குடி சூட்டோட ஆஹ்வ மல்ல நோட்ரா சரி இவ் நோட்ர ஜாகன பாப்பா மூ ஆஹ் கேர்சத எல்லாரும் நோட இல்லைன அது நம் சேக்கரி எல்லாடி விட்டத்தீச்சாரமன இதே சாக்கின ஆ நோட் ஆஹ் ஆடி நீங்க கொடுலினா பர்ச்சின்ச்சவ அது தோர ஏக்கால்தே நம் சங்கரி ஆஹ் தகு ஏன்வா நனர ஆஹ் அது நம் சன்திட்டு நோட நோடத்து அது முகேத்தி முங்கேத்தி அல்ல உண்ட உண்டாம குன అనేమ కొన్నర బల్లిబడాయివా నీనే నమశాంక్రి అ బంత ఏం మార్తా ఇదొందే మూళేంగ్ మీటాకతి బయటతివా ఏ ఉగోనొనిద నమ్మ కైలే కొంటత బయదాక ఆ బండే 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 యాక బండే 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 ఉగోనొల తగ ఏక சுஜி துஜிச்சால கேலண்ட் அது தோமந்தர் கர் கணக்கி அது அனசத்திவா அவ முழை ஆஹ் இத அட் கி நோட நம் சரி ஊட்டிங்கருமன ஆஹ் கால் அன்க்கோத்தே மண்ண அன்க்கோத்த ஒழுசி ஒழிச்சி ஒழுசி ஒழுசிவல்ல மரியி அல்லா கழிசி எஸ்டாத்தி நினைக்க முரு தாச நாலு தாச ஆக்தல்ல நம்ம அக்கா அல்ல முரு நடுச ஆயா ஊய்ய அய்யா அய்ய அய்யா ஊய் அய்யா அன்னக்கத்தி அதுக்க ஒர்ட்டு ஹோ கீழி லட்டக்கண்ண முற்கி ஆர்வி பர்பித்தாங்க காலி அன்னத நின் ஆயத்தே ஹோ எஸ்ட் ஆத்த நீ சிவியர் மகல் ஐத்தலே அல்லே லட்டக்கண்ணா முற்க டொங்கி அந்தீனி எல்லோத்தர ஆட்டர ஆய் நின் கல் கல் மனசின் சப்பா ನೋಡ್ತೆ ಹಲ್ಲು ಹೆಂಗ್ ತಗತ್ತೆ ನೋಡ ಓ ಹಲ್ಲು ಹಲ್ ಹೆಂಗ್ ತೆಗ್ದಿರತ್ತೆ ಪಾ ದೇ ಹಣ್ಣೆ ಆ ಅದು ಪಾಪ ಚಲೋ ಇದ್ದಿದ್ರ ನೋಡ್ಕೊಂತಿತ್ತು ಬಿಡ ಅವ ಅದ ಹೋಗಿ ಅಲ್ಲೇ ಅವ ಇವ್ರ ಮನ್ಯಾಗ ಕುಂತತೆ ಆ ಏನಾಗೇತ್ಲಿ ಶಂಕರಿ ಹೇಳಿ ಏನ್ ಆಗೈತಿ ನಿನಗ ಎದಕ್ ಹಿಂಗ ಪಡವಾಣಿ ಹಿಂಗ್ ಅಡ್ಡಾಡ್ತೀವಿ ಊರಾಗ ಆ ಏ ವಾನವಲೇ ಏನ್ ಮಾಡಿ ಬಾಯ್ವ ವಾ ಚಲೋ ಮಾಡ್ತೆ ನೋಡ ಪಾ ಚಲೋ ಮಾಡ್ತೆ ಏ ಯಾಕ

ி மக்கி மிங்க்வா அக்கி கத்தி நம்ம கொழக்க முழு நடுக்கோட்டி அந்த மத்த அக்கி கௌரவ ஆகல மத்தொந்த காப்பா சா மட்வா அல்ல நம்ம அக்க குடா கௌரவ அந்த அக்கி கௌரவ ஆகிடுலமா பாடின்னே சார குடுந்த அந்த ஒலி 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 அந்த அக்கி தோத்துக்கோ அந்த மத்தேன் மணிவா அக்கா ஒன் கப்ப குடுத்தா குடதே தடிவல்ல இல்லாந்திர நீன பாரே வாத்த தம்ப தாயின் தோரேவா அந்த அந்த ஏதா அவ் கரு மணி ஏன் இல்ல சனிக்காய் பர்க்கோந்தி தந்தனி சொலாத்தேச்சி யாக்கிஷ் மணியே ಏ ವೈ ವೈವೇ ಏನಂತ ಏನ ಅಂತವ ಇಷ್ಟೇ ಬಾಯಿಯ ಪುಸ್ತಕ ಹಂಗ ಅಂತ ಏ ಎಲ್ಲ ಎಲ್ಲಿ ಹುಗಿದ ಆ ಅದೇ ಒಂದು ಹುಡುಗ ಚೋಟು ಹುಡುಗ ಕಳ್ಸಿದ್ದೆ ಹೋಗ ಜುಟ್ಲು ಜುಟ್ ಜೊಡ್ ಜುಟ್ಲು ಹಾಕೊಂಡತ್ತಲ್ಲ ಆ ಹೆಣ್ಮ ಎಲ್ಲರ ಕಣ್ ಗಿಂಟ ಹೇಳಪ್ಪ ನನಗ ಅಂತಂದ ಆ ಹುಡುಗ ಹೇಳ್ತೆ ಎಲ್ಲೇ ಹೋಗೈತಿ ತೀಪಡ ಹಸಕ್ ಮೇಲೆ ಗೌರವ್ರ ಮನೆಯಾಗ ಅಂತಂದ